பாமகவில் யாரும் யாரையும் நீக்க முடியாது எனவும் பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்ட தலைவர்கள்தான் பொதுக்குழுவை கூட்ட முடியும், உறுப்பினர்களை நீக்க முடியும் எனவும் கூறியுள்ள அக்கட்சித் தலைவர் அன்புமணி தனக்குள் இருக்கும் சோகத்தை வெளியே பகிர்ந்தால் எமோஷனல் ஆகிவிடுவேன் என தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் வெளிப்படையாக மோதல் வெடித்துள்ள நிலையில் அன்புமணி தலைமையில் இன்று சென்னை சோழிங்கநல்லூரில் மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதற்கு அழைப்பு விடுக்கப்பட்ட 16 மாவட்ட பொறுப்பாளர்களில் 15 பேர் பங்கேற்றனர். குறிப்பாக அன்புமணி ராமதாஸ் இடையிலான மோதலில் திலகபாமாவை கடிந்து பேசிய பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணனும் இந்த கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். அப்போது ஒரு வீர் தோற்பினும் தோற்பது நும் குடியே என்கிற புறநானூற்று பாடலை மேற்கோள் காட்டிய வடிவேல் ராவணன், ஒருவர் தோற்றாலும் தோற்பது அவர் குலம்தான் எனவும் தோற்றாலும் அவர் குலத்தின் பெருமை நிலைத்திருக்கும் எனவும் தொண்டர்களுக்கு நினைவுபடுத்தினார்.
தோழர் அரியணையில் யார் அமர்வது என்று இருவருக்குள் போட்டி. இருவரும் படைகளை திரட்டி போர்க்களத்திலே மோதுகிற நிலையிலே ஒரு புலவர் வருகிறார். அந்த புலவர் பெயர் கோவூர் கிழார். அவர் ஒரே ஒரு வரிதான் சொன்னார். ரெண்டு பேர் போட்டியிடுகிறீர்கள், ஒருவீர் தோற்பினும் தோற்பது நும் குடியே என்றார். அப்படி நம்முடைய புலவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். எனவே நம்முடைய குடியை உயர்த்த வேண்டுமானால் நாம் ஒரே சிந்தனை வயப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஐயா அவர்கள் ஆணையிட்டார், நம்முடைய சின்னையா அவர்கள் செயல்படுத்தினார். இந்த நிலை நான் இன்றும் தொடர வேண்டும், நாளையும் தொடரும் என்று நாம் நம்புவோம்.
பின்னர் பேசிய அன்புமணி, பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்ட தலைவர்தான் பொதுக்குழுவை கூட்ட முடியும், உறுப்பினர்களை நீக்க முடியும் எனவும் கூறியுள்ள அக்கட்சித் தலைவர் அன்புமணி தனக்குள் இருக்கும் சோகத்தை வெளியே பகிர்ந்தால் எமோஷனல் ஆகிவிடுவேன் எனவும் தெரிவித்தார்.
இதில் இப்போ சின்ன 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 குழப்பங்கள்லாம் வருது. அதெல்லாம் சரியாயிடும், சரிப்படுத்திடுவேன் நான். தைரியமாக போங்க, சரிப்படுத்திடுவேன், தைரியமாக போங்க. அதெல்லாம் ஒன்றும் யாரும் வந்து இதில் மாற்றுறதோ அப்படி மாற்றுறதோ ராஜி லெட்ரு இந்த ராஜி கொடுக்குறதோ அங்கே கொடுக்குறதோ எல்லாம் இல்லை. நான் இருக்கிற அடுத்த 10 நிமிஷத்தில் எல்லாமே லெட்ரு வந்துடும். ஏன்னா இது அதாவது நீங்கள் சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கிறீங்க. எதுக்காக உங்களை வந்து இந்த மாற்றணும் அப்படி செய்யணும் பண்ணணும்லாம் ஒன்றும் அவசியமே கிடையாது. இல்லை, ஆனால் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நான். ஏன்னா பொதுக்குழுவால் முறையாக தேர்வு செய்யப்பட்டு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட உங்களால் தேர்வு செய்யப்பட்ட தலைவர். அதனால் நம்மளோட கட்சியினுடைய விதிகள்லாம் இருக்குது. அதில் வந்து தலைவர் கையெழுத்து போடணும், தலைவர் தான் எல்லாமே நியமனம் பண்ணணும், தலைவர் தான் பொதுக்குழுவை கூட்டணும், எல்லாமே இருக்குது. அதே வேளையில் இதெல்லாம் இந்த குழப்பங்கள்லாம் எல்லாம் சரியாயிடும். உங்கள் மனதிலுடைய வேதனை எனக்கு புரியுது. இதுக்கு மேலே நான் பேசினேன்னா அப்புறம் ரொம்ப நான் எமோஷனல் ஆகிடுவேன். அப்புறம் நம்ம மீடியா நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க.